செங்கிப்பட்டியில் மக்கள் பயன்பாட்டிற்காக நிழற்குடையை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்து மக்களுடன் மக்களாக கலந்து பேசி மகிழ்ச்சி கொண்டு சென்றார். அவர் தெரிவிக்கையில், வரும் பன்னிரெண்டாம் தேதி நகராட்சி இந்த தொகுதியில் துவங்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பேப்பருக்கு வர்றதுண்ணே,
நீ எதுவும் ஆட்டி கிட்டி விட்டுறாதண்ணே.
குத்து விளக்கினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் முன்னிலையில் ஏற்றி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
அண்ணே அப்படியே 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 அண்ணே அண்ணே ஒரு குரூப் போட்டோ குரூப் போட்டோ ஒன்று எடுத்து எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுங்க, நில்லுங்க. ஆ
திரும்பி திரும்ப.
அண்ணே அண்ணே கொஞ்சம் கீழே இறக்கி இது அண்ணே. ஆ
நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இது இல்லைங்க. ஏன் அதுட்ட போய், ஏன் அதுட்ட போய் அதுட்ட போய்?
அண்ணே அப்படியே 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 அண்ணே அண்ணே ஒரு குரூப் போட்டோ குரூப் போட்டோ ஒன்று எடுத்து எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுங்க, நில்லுங்க.
போட்டோ கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
போதும் போதும்.
திரும்பி திரும்பண்ணே.
பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தஞ்சை மாவட்ட கழகத்துடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த பகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற எங்களது அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களே, புதிதாக தஞ்சையில பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கறிஞர் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய முரசொலி அவர்களே, தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம் அவர்களே, இந்த பூதலூருடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் காத்தான் அவருடைய குமாரர், அவருடைய மருமகள் வந்திருக்கிற பூதலூர் ஒன்றிய கழகத்தின் ஒன்றியத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒன்றியத்தினுடைய செயலாளர் மற்றும் கழக முன்னோடி பெருமக்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் அவர்கள், நம்முடைய அன்புக்கினிய அண்ணன் செல்வம் அவர்கள், வந்திருக்கிற அத்தனை கழகத்தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாண்ணே வாண்ணே, இப்போ எதுக்கு போகிறதானே டிவிக்கு எது வேணாலும் பண்ணு, அதெல்லாம் பேசிக்குவோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எப்படி நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வித்துறையை பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அதிகமான நிதியை வேளாண் துறைக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செலுத்தியிருக்கிறார்கள்.
இந்த இதே ஊராட்சி வந்து ஊரகத்துறையும் நகரத்துறையும் ஒன்றாக இருந்த காலத்தில் கூட இவ்வளவு பணம் தந்ததில்லை. நம்முடைய முதலமைச்சர் இந்த ஒரு நகர நகர நகராட்சி துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி நாலாயிரம் கோடி, கடந்த ஆண்டு இருபத்தி அஞ்சாயிரம் கோடி, இந்த ஆண்டு. ஆக இது போல திட்டங்களை கிராமங்கள் தோறும் செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். நான் திருவையாறு தொகுதிக்கு மட்டும் நான் சொல்கிறேன். திருவையாறு தொகுதியில ஒரு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் செலவில் இந்த துறையின் சார்பாக செயல்பட்டிருக்கிறது. நம்முடைய திரு நம்முடைய திருக்காட்டுப்பள்ளியில புதிய பேருந்து நிலையம் இதே போல என்ன இடம் வரல, மார்க்கெட்டு வந்திருக்கு. திருவையாறுக்கு மார்க்கெட் வந்திருக்குது திருவையாறுக்கு. எனவே இந்த இந்த ஒரு திருவையாறு தொகுதிக்கு மட்டும் கிட்டத்தட்ட நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக முன்னூறு கோடி ரூபாய் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட நாளை நாளை நம்முடைய நீண்ட கால எதிர்பார்ப்பு, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை, வருகிற பன்னெண்டாம் தேதி இந்த தொகுதியிலே ஒரு நகராட்சியை உருவாக்கி தர நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இசைவு தந்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த பகுதியிலே நீண்ட காலமாக பழகியிருக்கிறேன். இந்த பகுதியிலே தஞ்சை மாவட்டத்திற்கு எதை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதை முழு மனதோடு செய்கிற முதல் ஆளாக நாங்கள் இருப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தஞ்சையுடைய விவசாயிகள் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கிற உணவு பண்டத்தை உருவாக்கி தருகிற மக்கள். மற்ற ஊர்லாம் ஃபேக்டரி கட்டுறான், இடத்த வைக்கிறான், இல்லை ஒரு பெரிய பணக்காரன் ஆகிறான். ஆனால் இந்த தஞ்சையில் இருக்கிற விவசாயிகள் மட்டும் மக்களுக்கு சேவை செய்வதை போல ஒவ்வொரு ஆண்டும் நஷ்டம் வருகிறதோ லாபம் வருகிறதோ விவசாயத்தை விடாமல் செய்து கொண்டிருக்கிற மக்கள் எனவே தஞ்சை மக்கள். எனவே இந்த தமிழ்நாடு முழுவதும் தஞ்சைக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த உணவு தயாரிப்பது மட்டுமல்ல, எங்களை எல்லாம் உருவாக்கிய கலைஞர் அவர்களும் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற நம்முடைய தளபதி அவர்களும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எனவே இந்த மாவட்டத்தில் எந்த பணி என்றாலும் முன்னுரிமை தந்து செய்வோம் என்பதை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில நகராட்சி துறையின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.